அனைவருக்கும் வணக்கம். சென்னை அசோக் நகர் 7வது அவனிவை சேர்ந்தவர் தான் கலையரசன், வயது 23. பிளிங்கிட் என்ற ஒரு தனியார் நிறுவனத்தில் டெலிவரி ஊழியராக வேலை செஞ்சுட்டு வராரு. கலையரசனுக்கு அதே அசோக் நகர் 13வது தெருவை சேர்ந்த தமிழரசி என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் காதலாக மாறியது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் இவர்கள் இருவரும் காதல் திருமணமும் செய்து கொண்டனர். தற்போது ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழரசிக்கு ரவுடியுடைய கூட்டாளியான சரவணன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இதனால் கணவனான கலையரசன் வேலைக்கு சென்ற பிறகு தன்னுடைய காதலனான சரவணனை வீட்டுக்கு அழைத்து அவருடன் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். இந்த விவகாரமானது அரசல் புரசலாக கலையரசனின் காதுக்கு வர அவர் இது குறித்து தான் மனைவிடம் கேட்டு தகராறிலும் ஈடுபட்டிருக்கிறார். இதன் காரணமாக கணவன் மனைவி இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் கடந்த 1.5 ஆண்டுகளாகவே தனியாக தான் பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இதன் காரணமாக இரு குடும்பத்தாருக்கும் இடையே பகையும் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு தமிழரசியின் சகோதரன 20 வயதாகும் சக்திவேலை கலையரசன் தாக்கியும் உள்ளார். இதனால் கலையரசனை பழிவாங்க தக்க சந்தர்ப்பத்துக்காக அவருடைய சகோதரனான சஞ்சயும் திட்டம் போட்டு காத்திருந்தார். தாக்கப்பட்ட சக்திவேலும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது குணமடைந்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த 14ஆம் தேதி இரவு கலையரசன் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு அருகே வசித்து வந்த தன் மனைவியான தமிழரசியின் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அங்கு தன்னுடைய 3 வயது மகனுக்கு நொறுக்கு தீனி பண்டமெல்லாம் வாங்கி கொடுத்து மகனை கொஞ்சியும் இருக்கிறார். அந்த சமயத்தில் அங்க கலையரசனின் மைத்துனான சக்திவேல் அவரை பார்த்து, ஏண்டா குழந்தையை தூக்குற, ஏண்டா குழந்தையை கொஞ்சுற என அவரை தகாத வார்த்தையில் திட்டியிருக்கிறார். அப்போது கலையரசனோ சக்திவேலை பார்த்து, ஏற்கனவே எங்கிட்ட நிறைய வாங்கி கட்டிக்கிட்ட, திரும்பவும் எங்கிட்ட வாங்கி கட்டிக்க போற அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்கிறார். அந்த சமயத்தில் சக்திவேலும், இனி நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை கொலை செய்யாமல் விட மாட்டேன்டான்னு சொல்லி என மிரட்டியிருக்கிறார். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அங்கிருந்து கலையரசன் கிளம்பி வந்திருக்கிறார். அதன் பிறகு தான் நண்பர்களுடன் சேர்ந்து அருகில் உள்ள பிரியாணி கடைக்கு சென்றிருக்கிறார். அந்த சமயம் பார்த்து தமிழரசியுடைய வீட்டுக்கு அவருடைய ஆண் நண்பரான சரவணன் வந்திருக்காரு. அப்போது தமிழரசியும் அவருடைய தம்பிகளும் வந்து சரவணன் கிட்ட நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதனால் கோபம் கொண்ட ஆண் நண்பரான சரவணன் வந்து தமிழரசியுடைய தம்பிங்க கிட்ட, அவனை இன்னைக்கு நைட்டே வந்து கொலை பண்ணணும், உங்களை நான் வந்து காப்பாற்றுறேன், என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டுருக்காரு. ஏற்கனவே கலையரசன் மீது ஆத்திரத்தில் இருந்த அவருடைய மைத்துனர்கள் தமிழரசியுடைய தம்பிகள் இன்னைக்கு அவனை எப்படியாவது கொலை செஞ்சுன்னு சொல்லிட்டு ஆயுதங்களை எடுத்துட்டு அவரை கொலை செய்ய அவரை வலை வீசி தேடி இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கலையரசன் தன் நண்பரோடு பிரியாணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்திருக்காரு. அப்பதான் தமிழரசியுடைய தம்பிகள் வந்து அவரை பார்த்து அவரை விரட்டி விரட்டி சரமாரியாக வெட்டி கொலையும் செஞ்சிருக்காங்க. உடனே அவருடைய நண்பர்கள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. ஆனால் சிகிச்சை பலனின்றி கடந்த 21ஆம் தேதியன்று கலையரசன் பரிதாபமாக உயிரிழந்துட்டார்.
மகனுக்கு நடந்த, அதாவது கலையரசனுக்கு நடந்த இந்த கொடூரமான சம்பவத்தை பார்த்து கதறி எழுத அவருடைய தாயாரான கலையாணி தன்னுடைய கலையரசனுடைய மனைவியான தமிழரசி ஏவியதால தான் அவருடைய சகோதரர்கள் வந்து என்னுடைய மகனை வந்து கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருந்தாங்க. அசோக் நகர் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து கலையரசனுடைய மைத்தனரான சக்திவேல், அவரது தம்பியான சஞ்சய் மற்றும் அவருடைய கூட்டாளியான சுனில் குமார் ஆகிய 3 பேரையும் கைது செய்தாங்க. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அவருடைய நண்பரான கலையரசனுடைய நண்பரான பிரதோஷ் என்ன சொன்னாருன்னா, கலையரசனை அவருடைய மனைவியான தமிழரசியின் சகோதரரான சக்திவேல், சஞ்சய் மற்றும் நண்பரான சுனில்குமார் உள்ளிட்டோர் தான் கொலை செய்ததாகவும், கொலை செய்யப்பட்ட இடத்துக்கு சில நிமிடங்கள் கழித்து தமிழரசியும் அவருடைய ஆண் நண்பரான ரவுடியான சரணும் வந்து நோட்டம் விட்டு சென்றதாகவும் தெரிவிச்சிருந்தார். போலீசாருடைய விசாரணையிலும் கலையரசன் கொலைக்கு சதித்திட்டம் தீட்டி பின்னணியில் இருந்து செயல்பட்டது அவருடைய மனைவியான தமிழரசியும் அவருடைய ஆண் நண்பரான சரணும் இருப்பதற்கான முகாந்திரம் இருப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்துச்சு. அவர்கள் 2 பேரையுமே போலீசார் விசாரணைக்கு அழைத்த போது 2 பேருமே தலைமறைவாயிட்டாங்க. இந்த நிலையில தான் தமிழரசி நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்காங்க. அவரிடம் 4 நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரணையும் நடந்தது. அவருடைய தாயாரான சந்தியா வயது 65 என்பவரும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டு உள்ளதாகவும் கருதப்படுவதால் அவரையும் போலீசார் தேடி வராங்க. இந்த வழக்கில் சஞ்சய் என்ற இன்னொரு உறவினரும் கைது செய்யப்பட்டிருக்காரு. அசோக் நகர் அதிர வைத்த இந்த சம்பவம் குறித்து தற்போது போலீசார் தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க.